AVM மூன்று எழுத்து மாதிரி பணிவு, பண்பு, ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஒட்டுமொத்தமான உருவம் வந்து சரவணன் சார். இந்த மாதிரி அவர் கையை கட்டி நின்னா கூட நமக்கு அவரை கண்டா பெரிய மரியாதையும் பயமும் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய மாமனிதர் அவர். இன்னைக்கு கூட அவருடைய மறைவு செய்தி வந்து வாட்ஸ்அப்ல வரும்போது இந்த லவ்விங் மெமரி ஆஃப் சரவணன் போட்டு கீழே வந்து the last respect 3:13 போட்டிருந்தது. His respect will not last. அதாவது கடைசி மரியாதை 3:30 மணிக்குன்னு கடைசி வரைக்கும் அவருடைய மரியாதை குறையவே குறையாது. அதுக்கான காரணம் வந்து அவர் மட்டுமே இல்லை, அவருடைய தகப்பனார் ஏவி மெய்யப்ப செட்டியார். என்ன மாதிரி கலைஞர்களுக்கு வந்து சினிமா தான் கடவுள். அப்படி பார்த்தா மெய்யப்ப செட்டியார் வந்து கடவுளுடைய பிரதிநிதி மாதிரி, சரவணன் சாரும் அந்த மாதிரி தான். முரட்டுக்காளை படம் வந்ததுக்கு அப்புறமேல நான் வந்து சரவணன் சாருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அது வந்து உங்க அப்பாவுடைய ஆன்மா இப்பதான் சாந்தி அடையுது. அதாவது நீண்ட நாட்களாக திரைப்படம் எடுக்காம முரட்டுக்காளை மூலமா மறுபடியும் AVM நிறுவனம் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்ச உடனே இப்போதான் மெய்யப்ப செட்டியார் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி சரவணன் சாருடைய இழப்புன்றது இயற்கையோட கட்டாயம். அது ஒரு வகையில் ஈடு செய்ய முடியாத இருந்தா கூட இன்னொரு வகையில் அதை ஈடு செய்யலாம். இப்போ அவங்க குடும்பத்தார்ட்ட நான் பேசினது கூட மறுபடியும் AVM வந்து தொடர்ந்து படங்கள் எடுக்கணும். இந்த படத்தோட ஆரம்பத்தில் சரவணன் சாருடைய போட்டோ போட்டு அவருக்கான அஞ்சலின்னு சொல்லிட்டு செலுத்தணும். அந்த மாதிரி அட்லீஸ்ட் 100 படங்களாவது எடுக்கணும். என்ன மாதிரி மிக சாதாரண கலைஞர்கள் கூட வெற்றி தோல்விக்கெல்லாம் அப்பாற்பட்டு திரைப்படங்கள் எடுக்கும்போது AVM நிறுவனம் வந்து மிகப்பெரிய மரியாதைக்குரியது. பெரிய ஸ்டுடியோ இருக்கு. அதனால அவங்க தொடர்ந்து படம் பண்ணணும். அது மட்டும்தான் ஒரு சினிமா ரசிகனா, சினிமா கலைஞனா என்னுடைய வேண்டுதல். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.